வணக்கம். BioScope நேயர்களுக்கு எழுச்சியின் சார்பாக வானிலை மோனிகாவின் வணக்கங்கள்.
ஹைட்ரோ கார்பன் இந்த நெடுவாசல் இதை பத்தி நீங்க போராடுங்க நான் சொல்ல, இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
இந்த ஹைட்ரோ கார்பன் பத்தி இந்த பிஜேபி ஆட்கள் வந்து ரொம்ப வந்து ஆதரவு கொடுக்குற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி இலகணேசன் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு நாடு நல்லா இருக்கணும், சிறப்பா இருக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு மாநிலம் வந்து தியாகம் பண்றதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்றாரு. தியாகம்னா என்ன? ஆப்வியஸ்லி அதுல ஒரு பெரிய அழிவு இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். ஏன் அதுக்கு இழிச்ச வாய்ங்க நாங்க மட்டும்தானா? ஹைட்ரோ கார்பனுக்காக எங்க தமிழ் மாநிலத்தை நாங்க தியாகம் பண்ணணுமா? ஏன் இவ்வளோ வருஷமா நாங்க வந்து தமிழகத்திற்கு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி போராடி கேட்டுட்டு இருக்கோம்ல, எதுக்காக போன பட்ஜெட்ல வேறு ரெண்டு மாநிலத்துக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து கொடுத்தீங்க, எதுக்காக எங்க தமிழகத்துக்கு மட்டும் ஹைட்ரோ கார்பன்? அவ்வளோ இழிச்சு வாய போயிட்டோமா நாங்க?
இந்த வீடியோலாம் போட ஆரம்பிச்ச பிறகு உங்களை நியூஸ் சேனல் ஒரு செய்தி தொலைக்காட்சியிலேருந்து உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டோம். இதை தவிர உங்களுக்கு இதனால நடந்த பிரச்சனைகள், நீங்க சந்திச்ச பிரச்சனைகள்லாம் என்னென்ன?
நான் இதை ஆரம்பிக்கும் போதே, இந்த என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிக்கும் போதே நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்கன்னு கூட சொல்லலாம், நிறைய பேர் வேண்டாங்க, நீங்க இப்ப இது இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடாதீங்க, ஓப்பனா பேசுறீங்க, யாருக்கும் பயப்படாம பேசுறீங்க, யாரு தப்பு செய்யறாங்களோ அவங்களுடைய பேரை சொல்லி அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் வெட்ட வெளிச்சமா பேசுறீங்க, கொஞ்சம் கூட பயமே இல்லாம பேசுறீங்க, இன்டைரக்டா கூட நீங்க பேச மாட்டேங்கிறீங்க, நெத்தி அடி மாதிரி பேசுறீங்க, வேண்டாம், இதுக்கு பின் விளைவுகள் நீங்க சந்திக்க நேரிடும், உங்களுக்கு பின்னாடி எந்த ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டோ இல்லை நீங்க ஒரு பெரிய ஒரு நல்ல ஸ்ட்ராங் பேக்ரவுண்ட் எதுவுமே உங்களுக்கு கிடையாது, நீங்க ஒரு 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 சராசரி ஒரு பெண் தான், நீங்க பேசுறது வந்து பொதுஜனங்கள் நாங்க எல்லாருமே ஏத்துப்போம், பட் ஸ்டில் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. Because குறிப்பிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு 2-3 பேர் வந்து ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காங்க, அந்த பொண்ணு பேசுறதை நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிலாம் வந்து இன்டைரக்டா வந்து பயம்லாம் முறுத்திருக்காங்க. பட் ஸ்டில் நான் வந்து பயப்படலை. ஏன்னா நான் என் மனசாட்சிக்கு எது உண்மை அப்படின்ட்டு மக்களுக்கு எது போய் சேரணும் அதுக்காக போராடி தான் நான் பேசுறேன். நான் தப்பு செய்யலை, டெஃபினட்டா தப்பு செய்யலை. தப்பு செய்யாத நான் எதுக்காக பயப்படணும்? தப்பு செய்யறவங்களே பயப்படாம தொடர்ந்து தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கும்போது நான் உண்மையா மக்களுக்காக போராடுறேன், இதுல எந்த தப்பும் கிடையாது, அதனால நான் பயப்படணுன்ற அவசியமும் கிடையாது.
இந்த எழுச்சி வந்து திமுகவினால் இயக்கப்படுகிற ஒரு இயக்கம்னு சொல்றாங்களே.
சசிகலா அவர்கள் செய்துட்டு இருந்த விஷயங்கள் மக்களுக்கு எதிராக அவங்க என்னென்ன செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்களோ அதை நாங்கள் வெளிப்படையா பேசிட்டு இருந்தோம். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பேசணும். அந்த சமயத்துல சசிகலாவுக்கு எதிராக பேசிட்டு இருக்கிறீங்க, அப்ப நீங்க ஓபிஎஸ்க்கு ஆதரவாளரா அப்படின்னு கேள்விகள் வந்துச்சு. அண்ட் அதுக்கு பிறகு சில வீடியோக்கள்ல வந்து ஓபிஎஸ் அவர்களுடைய ஒரு குறிப்பிட்ட செயலை நினைச்சு நாங்க எல்லாரும் வருந்துறோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், ரொம்ப கோபமா இருக்கிறோம். ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சரா ஒரு பெரிய பதவியில இருக்கக்கூடிய நீங்க சசிகலாவுக்கு பின்னாடி பொது நிகழ்ச்சியில கையை கட்டிட்டு தலை குனிஞ்சு நடந்து போறது பாக்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு. உங்களுக்கு வேணா அது ஒரு மரியாதையா தெரியலாம், நீங்க அவங்களுக்கு வந்து ரொம்ப தாழ்ந்து அடிபணிஞ்சு நடந்து போறது மாதிரி உங்களுக்கு பர்சனலா இருந்தாலும் இவ்வளோ ஐ மீன் தமிழகத்தை ஆளக்கூடிய முதலமைச்சரா நீங்க இந்த மாதிரி குனிஞ்சு நடந்து போறது பாக்குறதுக்கு எங்களுக்கு ரொம்பவே கோபமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவரை கடிந்து நாங்க பேசினோம். அந்த சமயத்துல ஓபிஎஸ் கடிந்து நீங்க பேசியிருக்கிறீங்க, அவர் மேல கோவப்படுறீங்க, அதனால நீங்க வந்து தீபாவுக்கு ஆதரவாளரா, தீபாவுக்கு சப்போர்ட் பண்ண போறீங்களா, அடுத்து உங்க நடவடிக்கை என்ன, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்துச்சு. அண்ட் எங்களுடைய சமீபத்தில் வீடியோ பார்த்தீங்கன்னா புதுசாக இவங்க வந்து பேரவை ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக தீபா அவர்கள்கிட்ட மக்கள் சார்பாக நாங்கள் சில கேள்விகள் எழுப்பினோம். உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, இதற்கு முன்னாடி அரசியல்ல வந்து உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, எவ்வளவு வருஷம் நீங்க அரசியல்ல நீங்க வந்து இருந்திருக்கிறீங்க, எந்த அடிப்படையில வந்து தனியா புதுசா ஒரு பேரவை ஆரம்பிச்சு தமிழக மக்களை நீங்க வந்து வழிநடத்த போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தோம். இதெல்லாம் முடிஞ்சிருச்சா? சசிகலான்னாங்க, ஓபிஎஸ்ன்னாங்க, தீபான்னாங்க, இதெல்லாம் போன பிறகு இப்ப கடைசியா வந்து இப்ப சமீபமா வந்து எழுச்சி வந்து டிஎம்கே காசு கொடுத்து வச்சிருக்கக்கூடிய இயக்கமா, இதன் மூலமா நீங்க வந்து மக்கள் மனசுல வந்து டிஎம்கே சார்பா வந்து அவங்களுடைய கருத்துக்களை ஆழமா பதிக்க போறீங்களா அப்படின்னு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கு. ஒன்னே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நாங்க வந்து இந்த எழுச்சி இயக்கம் வந்து எந்த ஒரு திராவிட இயக்கத்திற்கோ இல்ல நேஷனல் பார்ட்டிஸ்க்கோ நாங்க வந்து சப்போர்ட்டே கிடையாது. யாருமே எங்களை காசு கொடுத்து உட்கார வச்சு பேச வைக்கல.
சரி, சசிகலாவை எதிர்க்கிறீங்க, அவங்க நிறைய ஊழல் பண்ணியிருக்காங்க, நிறைய ஏமாத்திருக்காங்கன்னு சொல்றீங்க. தீபா மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை, நீங்க எதுக்கு தீபாவை எதிர்க்கிறீங்க?
தீபாவை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க, கேள்விதான் கேட்கிறோம். எப்பவுமே ஒரு அரசியல்வாதியா இல்ல ஒரு பொலிட்டிக்கல் இதுக்கு வராங்க அப்படின்னு சொன்னா the extension of social services politics அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சமூக சேவைக்கு அடுத்தபடியாக இருப்பது அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்க. தீபா இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சோசியல் சர்வீஸ்ல வந்து மக்களுக்காகவோ இந்த நாட்டு நலனுக்காகவோ ஏதாவது ஒரு சின்ன முயற்சியா எடுத்து ஏதாவது சேவை செஞ்சிருக்காங்களா? அப்படி இல்லாம ஸ்ட்ரெயிட்டா வந்து ஒரு பேரவை அமைச்சு அதன் மூலமா நான் வந்து அரசியல்ல ஈடுபட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் நல்லது செய்வேன் அப்படின்னு எந்த ஒரு தகுதி, எந்த ஒரு பேக்ரவுண்டை வச்சு அவங்க பேசுறாங்க அப்படின்ற ஒரு கேள்விதானே தவிர அதற்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்றது அது சரியில்லை.
இவ்வளோ நாள் இல்லாத மோனிகா இப்போ திடீர்னு பேச ஆரம்பிச்சிருக்கீங்க, ஏன் இவ்வளோ நாள் நீங்க பேசல?
இவ்வளோ நாள் ஏன் பேசல? ஏன் போன வருஷம் நடந்த இந்த புயல், இந்த மழையெல்லாம் வந்துச்சுல்ல, அந்த டைம்ல நான் பேசியிருந்தேன்னா அப்ப நீங்க என்ன கேள்வி கேட்டிருப்பீங்க? ஏன் இதுக்கு முன்னாடி இவ்வளோ பிரச்சனைகள் வந்ததே, இப்போ வராத மோனிகா எதுக்கு இப்போ மழை டயத்துல வந்தீங்க? ஏன் இப்போ இந்த புயல் டயத்துல வந்தீங்க? ஏன் இப்போ ஜல்லிக்கட்டு டயத்துல வந்தீங்க? இதுக்கு முன்னாடி என்ன ஒரு பிரச்சனை வந்ததோ அந்த டயத்துல வந்து நான் பேசியிருந்தேன்னா இவ்வளோ வருஷம் ஏன் வரல அப்படின்னு கேட்பீங்களா? ஏன் இப்போ நீங்க கமலஹாசன் கூட பார்த்து தான் கேட்குறீங்க, இவ்வளோ வருஷம் அவர் பேசாதவர் இப்போ பேசுறாரு. அரவிந்த் சாமி கூட பார்த்து கேட்குறீங்க, சித்தார்த்தை பார்த்து கூட தான் கேட்குறீங்க, இவ்வளோ வருஷம் அவங்க எங்க போனாங்க அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் இந்த ஜல்லிக்கட்டு விஷயம், இன்னும் பல விஷயங்களுக்காகலாம் வந்து ஃபுல்லா தமிழ்நாடே வந்து கட்சி பார்க்காம சினிமா ஸ்டார்ஸ்ன்னு பார்க்காம ஏகப்பட்ட பேர் வந்து உக்காந்து வந்து ஆதரவு தெரிவிச்சிங்க. எதுக்காக ஆதரவு தெரிவிச்சிங்க? இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில யாருமே கிடையாது. ஏன் இப்படி பண்ற, எதுக்காக எங்களை பத்தி பேசுற அப்படின்னு ஒருத்தவங்களை கூட நின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் கிடையாது. வேற ஏன் இந்த ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது ஏன் இன்னும் யாருமே எந்திரிச்சு வரல? ஏன் எந்த ஒரு சினிமா நடிகரோ இல்லை இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் குரல் எடுத்து மக்களுக்காக பேசணும் அப்படின்னு நினைச்சாங்களோ, ஏன் இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்காக வந்து நானும் இந்த களத்துல இறங்குறேன், இந்த மாதிரி ஏன் ஒரு தமிழக அரசியல்ல இவ்வளவு மாற்றம், இவ்வளவு தீங்கான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக இன்னும் பர்டிகுலரா யாரும் வரல? ஏன்னா எனக்கு தோணுச்சு, எனக்கு ஒரு தைரியம் வந்தது, எனக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கு, சரி என்ன வந்தாலும் பாத்துக்கலாம், ஏதோ நம்ம வந்து சாவையே பார்த்துட்டு வந்துட்டோம், இதுக்கு மேல என்ன வந்ததுனாலும் நம்ம எதிர்த்து போராடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துச்சு. அதனால இந்த எழுச்சி மூலமா நான் மக்களுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கேன்.
ம்.